தேவனுக்கு முன்பாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அவரை பிரியப்படுத்த வேண்டும். அவரை பிரியப்படுத்துகிறதுனால நீங்கள் பலரால் பகைக்கப்படலாம். கவலைப்படாதீங்க. அவரை பிரியப்படுத்தி வாழ்ந்துகிட்டே இருங்க. உங்கள் சத்துருக்களும் சமாதானம் ஆவார்கள். பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1 தெசலோனிக்கேயர் 1:4 எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். இன்றைக்கு மக்களை பிரியப்படுத்த, மக்களுக்கு ஏற்றவர்களாக வாழ்வதற்கு எவ்வளவோ பிரயாசப்படுகிறோம். ஆனா ஒரு நிமிடம் யோசித்து பார்ப்போம். நம்முடைய கிரியைகளிலே, பேச்சுக்களிலே, செயல்பாடுகளிலே தேவனுக்கு பிரியமாக நடக்கிறோமா? அவைகள் இருக்கிறதா? நம்முடைய பேச்சுக்களும் கிரியைகளும் நடக்கைகளும் தேவனுக்கு பிரியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த மனிதனும் இன்னொரு மனிதனை 100க்கு 100 புரிந்து கொள்ள முடியாது. இருதயங்களை சோதித்து அறிகிறவர் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. ஆக தேவன் நம்மை சோதித்தறிகிறார். தேவனுக்கு முன்பாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அவரை பிரியப்படுத்த வேண்டும். அவரை பிரியப்படுத்துகிறதுனால நீங்கள் பலரால் பகைக்கப்படலாம், பலர் உங்களுக்கு எதிராக எழும்பலாம். கவலைப்படாதீங்க. அவரை பிரியப்படுத்தி வாழ்ந்துகிட்டே இருங்க. உங்கள் சத்துருக்களும் சமாதானம் ஆவார்கள். ஆகவே பிரியப்படுத்தி வாழ்வோம். பிரியமானதை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். God bless you.